ஆ வாண்ணே, என்ன மீனோட வாரி?
ம் இந்த மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம்.
மீன் குழம்பு என்ன மீன்?
கும்புளா மீன்.
அட கும்பலா மீன், மூன்று கும்பலா மீன், வேற சின்ன மீனுங்கிறாங்க.
ஓ, சின்ன மீன் அதை சேர்த்து குழம்பு வைக்க.
அப்ப இன்றைக்கு ஒரு மீன் குழம்பு வைக்க போறீங்க.
ஓ,
வணக்கம் உறவுகளே, நாங்கள் நல்ல சுகமா இருக்கிறோம், அதுபோல நீங்களும் நல்ல சுகமா இருக்கணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா மீன் கறி தான் வைக்க போறோம். கும்பலா மீன் பாருங்க, கும்பலா மீன். கும்பலா மீன்ல இன்றைக்கு ஒரு அட்டகாசமான குழம்பு, யாழ்ப்பாண ஸ்டைலில் இன்றைக்கு சூப்பராக ஒரு குழம்பு வைக்க போறீங்களா என்ன?
குழம்பு.
சரி, அப்போ மீன் குழம்பை வைக்க தொடங்குவோம்.
இப்போ இப்போ வெட்ட போவோம்.
வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். நாங்கள் இப்போ மீனை வெட்டுவோம். முதல்ல இந்த செட்டியால் வெட்டி எடுப்போம். செதில் இல்லை, அதை சுகமாக வெட்டி கொள்ளலாம். துண்டு துண்டாக்குவோம். இவ்வளவுமே அளவு. ம் நாங்கள் இப்போ மீனை வெட்டி எடுத்துட்டோம். கும்பலா மீனை துண்டு துண்டு வலை. இதை நாங்கள் இனி நாலு அஞ்சு தண்ணீரை வடிவா கழுவி எடுப்போம். செதில் இல்லாத மட்டும் டக்குன்னு கழுவியும் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருக்கு. இப்போ வேறங்க நாங்கள் கும்பலா மீன் வெட்டி எடுத்துட்டோம். இதுக்கு இப்போ குழம்பு தேவையான பொருட்கள் சின்ன வெங்காயம் எடுத்திருக்கோம், கூடத்தான் எடுத்திருக்கோம் குழம்புக்கு நல்லது. மற்றது அஞ்சாறு உள்ளி கூட எடுத்திருக்கிறோம், நாலு பச்சை மிளகாய். மீன் குழம்புக்கு இப்பவும் தக்காளி பழம் தேவை. அப்போ நாங்கள் ரெண்டு தக்காளியும் எடுத்திருக்கிறோம். நாங்கள் இப்போ தேங்காய் பால் இது ரெண்டாம் மூணாம் பால் எடுத்து வச்சிருக்கிறோம். இது முதல் பால் வேறு. மற்றது குழம்புக்கு தேவையான அளவு கருவேப்பிலையும் எடுத்து வச்சிருக்கிறோம். அந்த சிறிதளவு பாருங்க வெந்தயம் எடுத்திருக்கிறோம். குழம்பு கூட்டு குழம்பா வைக்க போகிறோம். இப்போ நாங்கள் மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்றதை பார்ப்போம். முதல் நாங்கள் வெங்காயம் போடுவோம்.
இப்போ நாங்கள் குழம்புக்கு தென்னாம் மூண்டாம் பால் தான் விட்டு குழம்பு காய்ச்ச போகிறோம். இப்போ இந்த பாலை விடுவோம். இப்போ குழம்பு தேவையான அளவு உப்பு போடுவோம். நாங்கள் மீன் குழம்புக்கு தேவையான தூள் வீட்டிலே தயாரித்ததை போடுவோம். குழம்புக்கு தேவையான அளவு நாங்கள் போட்டு கையாலே கலக்கி விடுவோம். தேவையான அளவு புளி எடுத்து வச்சிருக்கோம். தக்காளி பழம் போடத்தான் போகிறோம். இப்போ எப்படியும் குழம்புக்கு புளி, மீன் குழம்புக்கு புளி தான் கூட விட வேணும். நாங்கள் இப்போ புளியை கரைச்சி விடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பு மூட்டிட்டோம். நாங்கள் கும்பலா மீன் குழம்பு எல்லாம் ரெடி ஆகிட்டு அடுப்பில் வைப்போம். எல்லாம் சேர்த்து அடுப்பில் வச்சாச்சு. இதை நல்லா கொதிக்கட்டும். எல்லாம் சேர்த்து வச்சுட்டா வெந்தயத்தை போட மறந்துட்டேன். இப்போ வெந்தயத்தை போட்டு
இந்தியா ஸ்டைல் என்ன வேற மாதிரி இருக்கும். என்ன மீன் குழம்பு வைக்கிறதவே அந்த வதக்கி வைக்க வேணும்.
ம் அது வெங்காயம் அது வெங்காயம் எல்லாம் தாளிச்சு போட்டு பால் விட்டுட்டு பேருக்கு கடைசியில தான் மீனை போடுவேன்.
ஆனால் எங்களை யாழ்ப்பாண முறை வந்து பெரும்பாலும் அந்த கூட்டுச்சேர்த்து தானே வைக்கிறது. என்ன
ஓ, அது நல்ல ருசியாக இருக்கும். மீன் குழம்புன்னா அந்த அவியல் குழம்பா வச்சா தான் நல்லா இருக்கும்.
ம் ம் எல்லாம் சே ஃபுல்லாக சேர்ந்து அவிஞ்சிறாங்க, நல்லா இருக்கும்.
ஒவ்வொரு இடத்துலையும் ஒவ்வொரு மாதிரி தாரு. ம்
ஆனால் இந்தியா முறையில் வைக்கிற குழம்பும் நல்ல சுவையாக இருக்கும். அதை சாப்பிட்டு பார்க்கல, ஆனால் பார்க்கும்போதே நல்லா இருக்கும்.
அவன் என்னன்னா அந்த எல்லாம் ஒவ்வொரு ஒவ்வொரு தூள், இப்போ எல்லாம் என்ன செத்து மிளகாத்தூள் வேறு, மஞ்சள் தூள் வேறு, குறும்பு குறும்பா தானே போடுறோம்.
குறும்பு ம்
நாங்கள் எல்லாமே சேர்த்து திரிச்சு போட்டு தானே தூளாக கலக்குறோம்.
எங்களோட முறையில் அந்த எல்லாமே சேர்த்து திரித்து வச்சுடுவோம் முதல்ல.
சேர்த்து திரிச்சு
அதுக்குள்ள அவ போடுற அளவில் எங்களுக்கு எல்லாமே இருக்கும்.
இருக்கும் எல்லாமே.
யாழ்ப்பாணத்து முறையில் மீன் குழம்பு வைக்கிறது கொஞ்சம் சுகம் போல.
ஓ, எல்லாம் சேர்த்துட்டு தானே வைக்கிறோம். எல்லாம் கலக்கி இப்போ மீன் வெட்டி வச்சுட்டு இப்போ வெங்காயம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அதுக்கு இந்த பாலை விட்டு இப்போ இந்த தூளை வச்சுட்டு அடுப்பில் வைக்க டக்குன்னு சமைச்சிடலாம்.
ம் ம் வதனா, நீங்கள் யார்கிட்ட சமையல் பழகினீங்க? இல்லாட்டி யாரை பார்த்து சின்னல்ல பழகி இருப்பீங்க?
நாங்கள் அம்மம்மா அம்மம்மாண்டு எங்கள் அப்பாண்டி அம்மாவைத்தான் அம்மம்மான்னு சொல்கிறோம். அவள் சமைக்கிறத பார்த்து பார்த்து தான் அப் அப்பம்மா நாங்கள் சொல்லி சொல்லி பழக்கத்தை வந்துட்டது.
அப்பாண்டி அம்மா, அப்பம்மா இல்லை, அம்மம்மா.
அம்மம்மாண்டு அவள் எந்த குழம்பு வச்சாலும் நல்ல சுவையாக இருக்கும்.
அப்போ அம்மம் இப்படி கூட்டு சேர்த்து தான் வைப்பா.
ஓ
மீன் குழம்புண்டா கூட்டு சேர்த்து தான்.
கூட்டு சேர்த்து வைப்பா. சாப்பிட்டா சாப்பிட்டாதான்.
அப்போ அம்மம்மா வச்ச முறையை பார்த்து தான் நீங்கள் இதை கற்றுக்கணும்.
ஓ மீனுக்கா கும்பலா மீன் நல்ல சுவையாக இருக்கும். அந்த மு ஆ கிரந்தி தன்மை இருக்கும்.
ஆனால் அதிகம் சா அதிகம் சாப்பிடல அது என்ன. ம். ஆனால் கறிக்கு நல்ல சுவையாக இருக்கு.
சாப் நல்ல சுவையோ. மற்றது முள்ளும் குறைவு, ஆகல முள்ளண்டில்லை, முள் இருக்குத்தான் ஆகல முள் இல்லை. சின்னாக்களுக்கு கொடுக்கலாம்
ம்.
கூடாது. மெல்லமாக அப்படி கலக்கி விடுவோம். நல்லா கொதிச்சு அகப்பி அடிக்கடி கூட மீன் கரைஞ்சி வந்துடும். கரைஞ்சி வந்துடும் வந்து குழம்புகள் கரைஞ்சி அப்படியே மீன் ஒன்றும் எடுக்க இல்லாத அளவு குழம்போட சேர்ந்து அப்போ உடைஞ்சு விடும்.
உடைஞ்சு விடும் மீன். மீன் உடைஞ்சு உடைஞ்சு வந்துடும்.
கரைஞ்சிடும், உடைந்துடும், கிளறக்கூடாது.
அகப்பையை போட்டு நாங்கள் கிளறக்கூடாது.
பார்த்தீங்கன்னா குழம்பு கொதிச்சு வந்துருக்கு. நாங்கள் தக்காளி பழத்தை இதே நேரத்தில் வெட்டி போடுவோம். நாங்கள் அளவளவாக துண்டு அளவாக வெட்டி போடுவோம். மீன் குழம்பு தக்காளி பழம் தான் சுவையை கூட கூட்டுறது. நாங்கள் இதை வெட்டி போட்டு சேர்ந்து அவியும் குழம்போட. அப்போ இன்னும் நல்ல சுவையாக இருக்கும்.
இப்போவே மீன் கறி நல்ல வாசம் அடிக்க தொடங்கிட்டு.
ஓ நல்ல வாசமாக வந்துடும். தக்காளி போட்டு நாங்கள் தானே இந்த அகப்பியான் பின் காம்பால் சாதுவாக கிளறி விடுவோம். மீன் உடைஞ்சிடும். குழம்பு கொதிச்சோண்டு இருக்குது. நான் முதல் குழம்பு வைக்க ரெண்டாம் பாலும் மூன்றாம் பாலும் தான் விட்டு கொதிக்க வச்சேன். நான் இப்போ முதலாம் பால் விட போகிறேன். முதலாம் பாலையும் விட்டு சேர்த்து அவிய விடுவேன்.
சரி.
குழம்பு நல்லா கொதிச்சு வந்துட்டு அஞ்சு நிமிஷம் இப்படியே மூடி வைப்பேன். அஞ்சு நிமிஷம் அஞ்சு குழம்பு இருக்கா திறந்து பார்ப்போம் எப்படி இருக்குது.
ஆஹா, நல்லா அவிஞ்சும் வாசம் பண்ணா மூக்க துளைக்குது.
ம் பால் தூள் எல்லாமே அவிஞ்சு நல்ல ஒரு வடிவான கலரில் வந்து நல்ல சுவையாக இருக்க போகுது. இன்றைக்கு நாங்கள் சாப்பிடுவோம்.
சரி, ரக்குங்க ரக்குங்க. இனி பொறுக்கு இல்லாத சாப்பிடணுமே, சாப்பிடணும், ரக்குங்க.
ம் ம் நாங்கள் ரக்குவோம், ரக்கி நாங்கள் இப்போ ரக்குவோம், ரக்கி வைப்போம்.
இப்போ பார்த்தோம்னா எல்லா கறியும் எல்லாம் அவிஞ்சு கும்பலா மீன் கறி, பருப்பு கறி, சிவத்தி அரிசி சோறு, கடும் ஆசையாக இருக்குது சாப்பிடணும் போல். இன்றைக்கு இன்றைக்கு ஒரு பொடி தானே, இன்றைக்கு ஒரு பொடி பிடிக்க போகிறோம். சரி, போட்டு தாங்க.
ம் நாங்கள் போடுவோம். நாங்கள் சிவப்பரிசி சோறு தான் சமைச்சிருக்கிறோம்.
அதாவது தீட்டல் பச்சை அரிசி, சிவப்பரிசி சோறுக்கும் மீன் கறிக்கும் அவ்வளவு சுவையாக இருக்கும்.
சத்தும் தானே கூட சிவப்பரிசி சோறு.
ம்
என்ன சாப்பிடும் அவங்க சாப்பிடு.
சிகப்பரிசி சோறு, பருப்பு கறி, கும்பளா மீன் சாப்பிட்டுட்டு சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
தக்காளி பழம் எல்லாம்
பருப்பு கறி, பருப்பு சொதி கூட்டு, இது தக்காளி பழம்,
கும்பளா மீன்
கும்பளா மீன்.
எல்லாம் சேர்த்து குழைச்சிட்டு சாப்பிடுவோம்.
ஆஹா, அருமையாக இருக்கும் சாப்பாடு.
செல்லம் சொல்லுங்க, என்ன மாதிரி இருக்கு? ம் வடிவா சாப்பிடுங்க. மீன் முள்ளு குறைவு தான் இந்த மீன். நீங்க சாப்பிடு.
இதே சுவையில் நீங்களும் செய்து சாப்பிட்டு பாருங்க. எல்லாம் அளவாக இருக்கும், எல்லாம் நல்லா இருக்கும்.
ஆ
நீங்களும் சாப்பிடுங்க.
ம் நான் சாப்பிட்றேன், நீங்க சாப்பிடுங்க. இப்படியே நீங்களும் வீட்டை சமைச்சு சாப்பிடுங்க.
நீங்களும் இந்த கூட்டு சேர்த்து சாப்பிட்றது அவ்வளோ சுவையாக இருக்கும்.
ஆ
அதுவும் கும்பளா மீன் நல்ல சுவையாக இருக்குது. மற்றும் ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.
பாய்.